அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் சிலபஸில் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லி சுல்தான்கள் கிளாஸ் டூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டெல்லி சுல்தான்கள் கிளாஸ் ஒன் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டேன். அதை பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, டெல்லி சுல்தான்கள் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ரெண்டு கிளாஸாக வந்து நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு வம்ச அரசர்கள், அரேபிய துருக்கியர் படையெடுப்பு, அதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். முக்கியமாக டெல்லி சுல்தான்களில் அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி இந்த அஞ்சு வம்சத்தையும் நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துட்டோம். அதில் லாஸ்ட் எப் இப்ராஹிம் லோடியோட நம்ம வந்து முடிச்சிருப்போம். சரியா? அடுத்து என்ன அப்படின்னா டெல்லி சுல்தான்களோட நிர்வாகம் பார்க்க போகிறோம். நிர்வாகம் பார்க்குறதுக்கு முன்னால் டெல்லி சுல்தான்கள் பற்றி என்னெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, யாரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, கல்வெட்டுகள் இருக்கா, இல்லை அப்படின்னா ஏதாவது சுயசரிதை இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். இதுவும் நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. சரியா? ஃபஸ்ட்டு டெல்லி சுல்தானியர் பற்றி அறிய உதவும் சான்றுகள் என்னென்ன அப்படின்னா நிறையா வந்து வரும். அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அல்பெருனி. இந்த சிவப்பு கலரில் நான் நோட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா புக்கு. சரியா? இந்த சைடு க பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, போல்ட் பண்ணி காமிச்சிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் அந்த ஆத்தர். இதுலேயே நிறையா குழப்பம் வரும், எது புக்கு எது ஆத்தர்னு சொல்லி நான் நிறையா மக்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால தான் நான் வந்து வேறுபடுத்தி காமிச்சிருக்கேன். அல்பெருனி அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் எழுதுகிற தாரிக் அல் ஹிந்த். ஸோ இந்த அல்லை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இது வந்து அல்பெருனி தான் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படின்னா அரபு மொழியில் எழுதப்பட்ட இந்திய தத்துவ ஞானமும் மரபும் அப்படிங்கிறதான். அதில் நம்ம டெல்லி சுல்தானிகளை பற்றி எழுதி வச்சிருக்கிறாரு. அடுத்து மின் ஹஜ் உஸ் சிராஜ், மின்ஹஜ் உஸ் சிராஜ் அப்படிங்கிற ஒரு நபர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபதில் தபகத் இ நஸ்ரி, தபகத் இ நஸ்ரி அப்படிங்கிற ஒரு வரலாறு, அதாவது அரபு மொழியில் எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறு, அதில் சுல்தான்கள் பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ மின் மின்சாரம், நஸ்ரி விசிறி, சரியா, ஃபேனு. ஸோ நஸ்ரின்னு வந்தால் மின்சாரத்தை, அதாவது விசிறி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து ஜியாவுதீன் பாரணி, ஜியாவுதீன் பரணின்னு ஒரு சில இதில் இருக்கும், ஒரு இதில் பாரணின்னு இருக்கும். ஜியாவுதீன் பாரணி இவர் எழுதின தாரிக் இ ஃபெரோஷாஹி. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டால் ஃபெரோஷா துக்ளக் வரைக்கும் டெல்லி சுல்தானோட வரலாறை பற்றி எழுதியிருப்பார் இந்த ஜியாவுதீன் பாரணி அப்படிங்கிற ஒருத்தர். அடுத்து அமீர் குஸ்ரு. அமீர் கு குஸ்ரு பொறுத்த வரைக்கும் மிப்தா உல் வுது இந்த விஷயத்தை வந்து எழுதியிருப்பார். ஜலாலுதீன் கில்ஜியோட வெற்றிகள் இந்த மிப்தா உல் புது அப்படிங்கிறது. அடுத்து கஜன் உல் புது, இது வந்து பாரசீக மொழியில் அலாவுதீன் கில்ஜியோட வெற்றி. சரியா? மிப்தா உல் புது அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி, கஜன் உல் புது அப்படின்னா அலாவுதீன் கில்ஜி. ரெண்டையுமே வந்து அமீர் குஸ்ரு தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எழுதியிருக்கிறாரு.
அடுத்ததாக துக்ளக் நாமா. துக்ளக் நாமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பாரசீக மொழியில் எழுதப்பட்ட துக்ளக் வம்ச வரலாறு. அடுத்து சம்ஸ் இ சிராஜ், இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா தாரிக் இ ஃபெரோஷாகி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. பாரணியோட குறிப்புகளை ஒட்டியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து குலாம் யாஹ்யா பின் அகமத், இவர் வந்து தாரிக் இ முபாரக் ஷாஹி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. முபாரக் ஷா ஆட்சியில் பாரசீக மொழியில் எழுதப்பட்ட நூல் தான் இது. சரியா? அடுத்து பெரிஸ்டா. பெரிஸ்டா பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியின் வரலாறு அப்படிங்கிறது தான் இது. வந்து பெரிஸ்டா அப்படிங்கிறது ஒரு நூல் தான். சரியா? யாருன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கொடுக்கல. இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியோட வரலாறு பாரசீக மொழியில் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து சுல்தானிய ஆட்சிய நிர்வாகம். ஸோ நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அரசும் சமூகமும். அதாவது அரசர் எப்படி இருந்தார், அரசர் எப்படி நடத்தினார், அடுத்து சமூகம் எப்படி இருந்துச்சுன்னா அந்த மக்கள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது. சரியா? ஃபஸ்ட்டு அரசு. இது என்ன அரசு? இஸ்லாமிய அரசு. முழுக்க முழுக்க டெல்லி சுல்தான்களும் முகலாயர்களும் இஸ்லாமிய அரசு தான். சரியா? கலீபாவோட தலைமையை ஏற்றுக்கொண்டாலும் முழு அதிகாரமுள்ள ஆட்சியாளர்களாக விளங்கினர். கலீஃபா அப்படிங்கிறது அவங்களோட மத குருமார்கள், மத தலைவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு கீழே தான் வந்து இவங்க வந்து இருக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் அவனோட தலைமையை மட்டும்தான் ஏற்றிருக்கேன், ஆனால் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா என்கிட்ட தான் இருக்குது, சுதந்திரமாக நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இராணுவ தலைவர் தான் தலைமை தளபதியாக செயல்பட்டுருக்காரு. ஸோ இராணுவத்துக்கு தலைவர் அவர் தான் தலைமை தளபதியாக செயல்பட்டுருக்காரு. அடுத்து வந்து பாருங்கள், பூமியில் கடவுளின் பிரதிநிதியாக ஆட்சி செய்வதாக பால்பன் கூறினார். அதாவது டெல்லி சுல்தான்களில் தன்னை ஒரு கடவுளோட பிரதிநிதி அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பால்பன் தான். அதனால தான் இவர் வந்து பைபோஸ் வணக்க முறையை வந்து கொண்டு வந்திருப்பார். சரியா? அடுத்து மதத்தின் பரிந்துரைகள் குறித்து தாம் கவலைப்படவில்லை என்று அலாவுதீன் கில்ஜி முழு அதிகாரத்தை கோரினார். ஸோ பாருங்கள், மதத்தோட பரிந்துரைகள், அதாவது மதத்தின் அடிப்படையில் தான் மேக்சிமம் வந்து ஆட்சி வந்து நடந்திருக்கும். ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மதத்தோட பரிந்துரை எனக்கு வந்து தேவையில்லை, எனக்கு முழு அதிகாரமும் நான் தான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரியா? அடுத்து முகமது பின் துக்ளக் ஆட்சியின் இறுதி காலத்தில் ஒரு சில பகுதிகளை தவிர அனைத்தும் டெல்லியின் ஆட்சியின் கீழ் வந்தன. அதாவது வந்து பாருங்கள், டெல்லி சுல்தான்கள் ரூல் பண்ணாங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிளேசஸ் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர அரசுகள் வந்து இருக்கும். ஆனால் இந்த முகமது பின் துக்ளக் ஆட்சியோட காலத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்சிமம் எல்லா பிளேஸும் டெல்லி கண்ட்ரோலில் வந்து வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. இக்தா அல்லது முக்திகள் அல்லது வாலிகள் இவங்க தான் வந்து வரி வசூல் செஞ்சுருக்காங்க. அதாவது டெல்லி சுல்தான்கள் காலத்தில் வரி வசூல் வசூல் செஞ்சவங்க யார் அப்படின்னு கேட்டால் இக்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லையா முக்தி, அப்படி இல்லையா வாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட பேர். சரியா? அடுத்து இந்த இக்தா இக்தாதாரர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தவிர ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுல்தானே டைரக்ட் கண்ட்ரோல் வந்து வச்சுக்கிட்டார். அதுலேருந்து வர்ற வருவாயை இவரே வந்து வாங்கிக்கிட்டார். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து வர்ற வருவாயை வச்சு தான் இவருக்கு சொந்த படைக்குழு வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு சேலரியாக வந்து கொடுக்குறாரு. அதே மாதிரி உற்பத்தி பொருளில் பாதி நிலவரியாக வாங்குறாங்க. பத்து டன் விளையுதா அதில் அஞ்சு டன் அரசுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலவரி.
பரம்பரையாக வரி வசூலித்தோர் சௌத்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து கிராம தலைவர் கோட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பரம்பரையாக வரி வசூலுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் சௌத்ரி, கிராம தலைவருக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் கோட். தோஆப் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து இருக்குது. அந்த தோஆப் ஒரு ஆற்றிடை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் விவசாய கிளர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்குது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி நாலு காலகட்டத்தில். அதே மாதிரி இவங்க காலத்தில் துருக்கியர் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரபுக்களாக வந்து இருந்திருக்கிறாங்க. சரியா? ஓகே. அடுத்து சமயம். சமயம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இஸ்லாமியர் ஓர் இறை வழிபாடு. ஆனாலும் இஸ்லாமியர் ஆட்சியாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் வேறு சில மதங்களும் வந்திருக்குது. கர்நாடகத்தில் பசவண்ணர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து லிங்காயத் அப்படிங்கிற ஒரு பிரிவை வந்து உருவாக்கிறாரு. அது வந்து ஒரு கடவுள் தான் இருக்குது, இஸ்லாமியெல்லாம் கிடையாதுப்பா, இந்துலாம் கிடையாதுப்பா, ஒரு கடவுள் தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனாலும் இவங்க காலத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. மகாராஷ்டிராவை சேர்ந்த நாமதேவர் அப்புறம் ராமானந்தர் இவங்க வந்து பார்த்திங்கன்னா உருவ வழிபாட்டையும் சாதி பாகுபாட்டையும் எதிர்க்கிறாங்க. நீலாம் சிலையை வந்து கும்பிடாத, என்ன பண்ணு அப்படின்னு கேட்டால் சாதி பார்க்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் இவங்க காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிலவரியை பணமாக வந்து வசூல் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து பதிமூன்றாம் நூற்றாண்டில் டெல்லியும் தேவகிரியும் உலகத்தில் மாபெரும் நகரங்களாக விளங்கின அப்படின்னு சொல்கிறாங்க. இர்வான் கவீப் அப்படிங்கிற ஒருத்தர் இந்தியாவில் அயல் வணிகம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். சரியா? இர்ஃபான் கஃபீப். சரியா? அடுத்து தொழில்துறை. தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் சீனர் கண்டுபிடித்து அராபியர் கற்றுக்கொண்ட காகிதம் தயாரிக்கும் தொழில்நுட்பம் தில்லி சுல்தானியர் காலத்தில் இந்தியாவில் அறிமுகமாயிருக்கு. அப்போ காகிதம் தயாரிக்கிற தொழில்நுட்பம் யாரோட காலத்தில் இந்தியாவில் அறிமுகமாயிருக்கு அப்படின்னு கேட்டால் சுல்தான்கள் காலத்தில். அதே மாதிரி இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா சீனர்கள். ஓகேவா? அடுத்து சீனர் கண்டுபிடித்த நூற்பு சக்கரம் பதினைந்து பதினான்காம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்து வந்தது அப்படிங்கிறாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டில் பட்டுப்புழு வளர்ப்பு மையங்கள் இந்தியாவில் உருவாயிருக்குது. இதெல்லாம் தொழில்துறையில் ஒரு சில வளர்ச்சிகள். அடுத்து கல்வி. ஸோ கல்வி பொறுத்த வரைக்கும் கல்வி படிக்கிற இடத்து பேர் மக்தப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உயர்கல்வி படிக்கிற இடம்னா மதராசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபெரோஸ் துக்ளக் ஆட்சி காலத்தில் தில்லியில் ஒரு பெரிய மதராசாவை கட்டியிருக்கிறாரு. இங்கே குரான் உரைகள் வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குது. குரான் அதாவது முஸ்லீம்களுக்கு உயர்ந்த ஒரு புத்தகமாக கருதப்படுது குரான். அந்த உரைகள் வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குது. இதை எப்படி நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா பரணியோட ஜியாவுதீன் பரணின்னு பார்த்தோமா அவரோட குறிப்பின் மூலமாக தெரியுது அப்படிங்கிறாங்க. அடுத்து சிக்கந்தர் லோடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா மதராசாக்களில் ஆசிரியர்களை நியமிக்கிறாரு. அவங்களுக்கு சம்பளமும் கொடுக்குறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா நிலத்தையும் கொடுக்குறாரு, ப்ளஸ் மானியமும் கொடுக்குறாரு சிக்கந்தர் லோடி. சரியா? நல்ல மனுஷன். ஓகே. அடுத்து வரலாறு. வரலாறு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் அரேபியரோட சிந்து படையெடுப்பு கொடுத்து எழுதப்பட்ட நூல் என்ன அப்படின்னு கேட்டால் சச்நாமா அப்படிங்கிறது. அடுத்து மின்கத் சிராஜ் எழுதிய தபகத் இ நஸ்ரி. இதெல்லாம் அவங்க அவங்க வரலாறு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நூல்கள். அடுத்து சூஃபிசம். ஸோ இவங்க காலத்தில் சூஃபிசம் அப்படிங்கிற ஒரு பிரிவு வந்து இருந்திருக்கு. அதாவது இப்போ முஸ்லீம் அப்படிங்கிறது ஒரு மதம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி சூஃபிசம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மதப்பிரிவு. ஸோ இதில் சூஃபிசத்தில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஒன்று கஹ்ராவர்த்தி, இன்னொன்று சிஸ்டி அப்படிங்கிறது ரெண்டு பிரிவு. அடுத்து ஷேக் நிசாமுதீன் அப்படிங்கிறவர் சூஃபிசம் பற்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, விளக்கம் விளக்கம் அளிக்கிறாரு. ஓகே. அடுத்து சாதியும் பெண்களும். ஸோ இவங்க காலத்தில் சாதி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இஸ்லாமிய சமூகம்னாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் பர்தா அணிகிற நடைமுறை வந்து இருந்து இருக்கும். சரியா? அதுவும் இவங்க காலத்தில் இருந்துச்சு. அதுமாதிரி இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்துரிமை இருந்திருக்குது, மன விலக்கு உரிமை வந்து இருந்திருக்குது. சரியா? கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னா நீ முடிக்காமல் இருந்துக்கோ, மன விலக்கு அப்படிங்கிறது இதுதான். சரியா? சொத்துரிமை இருந்திருக்கு அந்த காலத்துலேயும். சுல்தான் ஃபெரோஸ் துக்ளக் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகள் வந்து வச்சுருந்துருக்கிறாரு. அதில் பன்னெண்டாயிரம் பேர் வந்து பார்த்திங்கன்னா கைவினை கலைஞர்களாக இருந்திருக்காங்க. இவரோட முதன்மை அமைச்சர் கான் ஜஹான் மக்பூல் இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரம் பெண் அடிமைகளை வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாரோட காலத்தில் அடிமைகள் நல்லா இருந்தாங்க அப்படின்னு கேட்டால் ஃபெரோஷா துக்ளக் காலத்தில். அவர் காலத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிமைகள் நலத்துறை அப்படிங்கிற ஒன்றே வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து கட்டடக்கலை. ஸோ கட்டடக்கலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியும் குதுப் மினாரை யார் கட்டின கட்டி முடித்தாங்க அப்படின்னு இல்துமிஸ் கட்டி முடித்தார். ஸோ இல்துமிஸ் கட்டி முடிக்கிறப்ப எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரம் வந்து இருந்துச்சு. இதை சரி பண்ணவர் யார் அப்படின்னு கேட்டால் ஃபெரோஷா துக்ளக். ஸோ ஃபெரோஷா துக்ளக் என்ன பண்ணுறாரு அப்படின்னா குதுப் மினாரை பழுது நீக்கம் பண்ணுறாரு. அப்போ எழுபத்தி நாலு மீட்டராக வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்து குத்புதீன் ஐபக் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அத்ஹை தீன் கா ஜோபிரா அப்படிங்கிற ஒரு மசூதி வந்து கட்டினார். அந்த மசூதி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னால் சமண மடாலயமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து குவத் உல் இஸ்லாம் மசூதி, இதுவும் குத்புதீன் ஐபக் கட்டினது தான். இந்த மசூதிக்கு ஒரு நுழைவாயிலாக அலாவுதீன் கில்ஜி கட்டின அலாய் தர்வாசா அப்படிங்கிற ஒன்று வந்து இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அலாய் தர்வாசாவை கட்டினது யார் அப்படின்னு கேட்டால் அலாவுதீன் கில்ஜி. குவத் உல் இஸ்லாம் மசூதியை கட்டினது யார் அப்படின்னு கேட்டால் குத்புதீன் ஐபக். சரியா? அடுத்து கியாசுதீன் துக்ளக்குக்கும் முகமது பின் துக்ளக்குக்கும் தில்லியில் துக்ளகாபாத்தில் யமுனா நதியை தடுத்து செயற்கை ஏரி ஒன்றை உருவாக்கினார் அப்படிங்கிறாங்க. கியாசுதீன் துக்ளக் ப்ளஸ் முகமது பின் துக்ளக். சரியா? இவங்க தில்லியில் துக்ளகாபாத்தில் யமுனை நதியை தடுத்து செயற்கை ஏரி ஒன்றை வந்து உருவாக்கிருக்காங்க. ஃபெரோஷா ஃபெரோஷா துக்ளக்கோட உல்லாச விடுதிக்கு பேர் என்ன அப்படின்னா ஹவுஸ் காஸ் அப்படிங்கிறது. இதுவும் கட்டடக்கலை வந்து வருது. அடுத்து சிற்பங்கள் ஓவியங்கள். சிற்பங்கள் ஓவியங்கள் பொறுத்த வரைக்கும் கட்டடங்களை பில்டிங்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா விலங்கு மனித சிற்பங்கள் கொண்டு அலங்கரிப்பது இஸ்லாமிய விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியத்தில் கருதப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து இசையும் நடனமும். ஸோ ரபாப் அடுத்து சாரங்கி போன்ற இசைக்கருவிகளை இஸ்லாமியர் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரபாப்பு, சாரங்கி. இந்திய இசை உலகில் உள்ள மற்ற அனைத்து இசையிலிருந்தும் வேறுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு அமீர் குஸ்ரு, இந்திய கிளி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த அமீர் குஸ்ரு வந்து சொல்லியிருக்காரு. சூஃபி துறவி ஃபிர் ஃபோதன் அப்படிங்கிற ஒருத்தர் மிகப்பெரும் இசை அறிஞராக கருதப்பட்டிருக்கார் அப்படிங்கிறாங்க. ஃபெரோஷா துக்ளக் ஆட்சியில் ராக் தர்பன் இசை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. அடுத்து இலக்கியம்.
இலக்கியம் பொறுத்த வரைக்கும் அமீர் குஸ்ரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒன்பது வானங்கள் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து எழுதியிருக்கிறாரு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நூ சிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூலில் அவரை இந்தியன் என்று அழைத்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு இந்த அமீர் குஸ்ரு. அடுத்து சூஃபிய துறவி நிசாமுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசாமுதீன் அவுலியாவோட உரையாடலை கொண்ட பாவை துல் பவாத் அப்படிங்கிற ஒரு நூலை அமீர் ஹாசன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தொகுத்திருக்கிறாரு. பாரசீக உரையினுடைய ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ஜியாவுதீன் பாரணியை சொல்கிறாங்க. அடுத்து ஜியாவுதீன் பாரணியோட கவிதை தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வுது உஸ் சலாதீன் அப்படிங்கிறது. கிளிநூல் அப்படின்னு சொல்லக்கூடிய துதினமாகா அப்படிங்கிறது பாரசீக மொழியில் மொழிபெயர்த்த சமஸ்கிருத கவிதைகளோட தொகுப்பு அப்படிங்கிறாங்க. மகாபாரதமும் ராஜ தரங்கிணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாரசீக மொழியில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட்டாக ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலம், சரிங்களா, பவோலி கல்வெட்டு அப்படிங்கிறது பால்பன் ஆட்சியின் விளைவாக விஷ்ணு பகவான் எந்த கவலையுமின்றி பாற்கடலில் துயில்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறில் பாலம் அப்படிங்கிற பவோலி அப்படிங்கிற ஒரு கல்வெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால்பன் ஆட்சியோட விளைவாக விஷ்ணு பகவான் எந்த கவலையுமின்றி பாற்கடலில் துயில்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. சரியா? ஓகே. அப்போ பால்பன் ஆட்சியில் அந்த மதம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. ஓகேவா? ஏன்னா அவர் வந்து முஸ்லீம் இல்லையா, இந்த இந்த விஷ்ணு பகவான் அப்படிங்கிறது யார், இந்துவை குறிக்கும் இல்லையா, அதனால சொல்கிறாங்க. ஓகே. ஸோ இதைத்தான் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சுருக்கி, அதாவது இதுக்கு முன்னால் அரசர்கள் மட்டும் பார்த்துருப்போம், இப்போ வந்து நிர்வாகமும் சேர்த்து வந்து பார்த்துருக்கோம். சரியா? சுருக்கி வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்கள் கிளாஸு. ஸோ அடுத்த கிளாஸில் வந்து சந்திக்கலாம், அது சூப்பராக இருக்கும். சரிங்களா? முகலாயர்கள் டெல்லி சுல்தான் மாதிரியே முகலாயர்களும் கதையாக நல்லா வந்து போகும். ஸோ அடுத்த கிளாஸ் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.